சனாதன தர்மம், இந்துமதம். ஆன்மா மனிதனுடைய உடலிலிருந்தும் உயிர் சக்திகளிலிருந்தும் புலன்கள் மற்றும் மனதிலிருந்தும் மாறுபட்டது. இந்த நான் எனப்படும் அகம்பாவமானது ஒரு கருத்து மட்டுமே ஆகும். அது உண்மையில் மனதோடு தொடர்புடையது. மனதோடு தொடர்புடைய அது ஆன்மாவாக இருக்க முடியாது. மனிதன் நான் என்று குறிப்பிட்டு சொல்வதையே ஆத்மன் என்று வடமொழியில் சொல்லப்படுகிறது. பிரம்மமானது எல்லையற்ற சமுத்திரத்திற்கு ஒப்பானது. அப்படியானால் ஆன்மாவானது அதிலுள்ள ஓர் அலையாகும். கடலானது அலைகளிலிருந்து மாறுபட்டதல்ல. அதுபோலவே அலைகளும் கடலிலிருந்து மாறுபட்டதல்ல. அவை இரண்டும் வெவ்வேறான தோற்றத்துடன் கூடிய ஒரே பொருள். பல வகைப்பட்ட இந்த பிரபஞ்சமாக தோன்றுவது ஆன்மாவை. எனவே நாம் எவரையாவது துன்புறுத்தினால் உண்மையில் என்னை நானே துன்புறுத்திக் கொள்வதாகும். ஆகையால் தான் எவரையும் துன்புறுத்தக்கூடாது. இதை உணர்ந்து கொள்வது மட்டுமே இந்துக்களின் நீதி நூல்களின் அடிப்படை கருத்தாகும். ஆன்மாவில் எல்லா உயிர்களை பார்க்கிறவனும் ஆன்மாவை எல்லா உயிர்களிலும் காண்பவனும் ஒருவரையும் வெறுக்க மாட்டான் என்ற இக்கருத்தை ஈஷா உபநிடதம் வெகு அழகாக கூறுகிறது. இந்த ஒருமைப்பாட்டினை பற்றிய விழிப்புணர்வு இல்லாத போதுதான் நம்மால் வெறுப்புணர்வு காட்ட முடியும். எல்லா உயிர்களிடத்தும் இந்த ஆன்மாவை காணும்போது அனைவருமே நமக்கு வேண்டியவர்கள் ஆகிறார்கள். இந்து மதத்தின் ஆன்மீக குறிக்கோள் எனப்படுவது அனைவரிலும் இந்த ஆன்மாவை உணர்வதே ஆகும். தர்மம் எனப்படும் சொல்லானது இந்து மத நீதி நூலின் மிகவும் முக்கியம் வாய்ந்த இடத்தை பெற்றுள்ளது. பொதுவாக கூறுமிடத்து தர்மம் என்றால் மதம் என்று பொருள்படும். இது தவிர அறநெறி மற்றும் நீதிநெறி சம்பந்தமான நூல்களின்படி கடமை என்றும் சொல்லப்படுகிறது. மற்றும் ஒரு விதத்தில் எது தாங்குகிறதோ அதுவே தர்மம் என்று வரையறுத்து கூறப்படுகிறது. நாம் உயிர் வாழ்வதற்கு அஸ்திவாரமாக இருப்பது அந்த தெய்வீக ஆன்மா. அதுவே நம்மை தாங்குகிறது. ஆகவே தர்மம் என்ற சொல்லுக்கு உகந்த பொருளாக அமைவது மனிதனுக்குள் இருக்கும் தெய்வீக ஆன்மாதான். அதுவே ஆத்மன் எனப்படுகிறது.